Hi friends, welcome to my channel Afrin Mom Cooking. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்ச.
கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி நறுக்கிய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி அலசி வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து வாழைப்பூவை நல்லா கிளறி விடணும். இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் வாழைப்பூவை நல்லா வேக விடணும். இதுக்கிடையில் 1 கப் துருவிய தேங்காவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை திறந்து வாழைப்பூவை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வாழைப்பூ வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா வாசம் போகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். நல்லா மசாலா வாசம் போய் வாழைப்பூ பூ மாதிரி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவை இதில் சேர்த்துடலாம். 2 நிமிடம் நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. நீங்களும் ஒரு முறை இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.